வீட்டுல யாருங்கோ?
ஐ ஃபிகர்.
யார் நீங்களா?
பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்காக நிதி திரட்டலாம்னு வந்திருக்கோம்.
யாரு பாதிச்சிருக்காங்க? யாருக்காக நிதி?
ஜம்பிங்ல ஜான்சி ராணி, தில்லுல டிஸ்கோ சாந்தி, ஜகா வாங்குறதுல ஜக்கம்மா.
அந்த பரம்பரையில வந்த எங்கம்மா சைதை தமிழரசி, இந்த தள்ளாத வயதிலும் பொல்லாத புலியான தவறுகளை சுட்டிக்காட்டும் தங்க தலைவி. அதற்காகத்தான் தாக்கப்பட்டார் எங்கள் தலைவி. அவர் பேச்சை எங்கள் உயிர் மூச்சு.
சைதை தமிழரசியா? நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
டேய் மண்டையா, அம்மாவுக்கு எல்லா விஷயம் தெரியும் போல் இருக்கு.
ஆமா, நீங்க சைதை தமிழரசிய பாத்திருக்கீங்களா?
மணி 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 நான் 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 சொல்றேன். அவங்க தம்பிங்க.
ஆமா, எங்க அக்கா தான் அவங்க.
இவரு
மாமா.
ஆமா.
இப்ப அவங்க எங்க இருக்காங்க?
மேல போறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, இப்ப உங்களால அவங்கள பார்க்க முடியாதுங்க. அவங்க இன்னைக்கோ நாளைக்கோ ஜவ்வுல கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
டேய் தம்பி, நானே சும்மா இருக்கிறேன், மாமாவுக்கு என்னடா இவ்வளவு வாங்க வேண்டியிருக்கு?
இப்போ நான் சொல்றேன், அவங்க பேச்சு மூச்சு இல்லாம இல்ல, பேசிட்டு தான் இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்களா? யாரு?
தமிழரசி
எங்க
இங்கதான்,
யாருகிட்ட?
உங்ககிட்டதான்.
எங்க கிட்டயா?
எங்க கிட்டயா?
உள்ள பாருங்க. புரியலையா? நான் தாயா தமிழரசி. இல்லையா?
மன்னிச்சிட்டாங்க. இருந்து ஒரு வா சாப்பிட்டு போன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய்யா, முன்ன பின்ன என்ன பார்த்ததும் கிடையாது, நான் எப்படி இருப்பேன்னு கூட தெரியாது. ஆனா என் பேரை சொல்லி நிதி வசூலிக்க மட்டும் தெரியுது உங்களுக்கு. என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்கே வந்து என்கிட்ட நிதி கேட்பீங்க? உழைச்சு சாப்பிடணுங்கிற அறிவு இல்ல உங்களுக்கு.
நான் சொன்னங்க, இவன் கேட்க மாட்டேன்ட்டான்.
உழைக்கிறதுக்கு நான் தயார்.
நானும் தாயாரு.
அம்மா
அம்மா,
சரியான வேலை, கரெக்டான கூலி நான் தரேன், செய்வீங்களா? உங்களை மாதிரி ஆளுங்க தான் எனக்கு தேவை.
வேலை நீங்க. ஐயோ, வெக்கமா இருக்குதுங்க.
அதெல்லாம் ஒண்ணு தப்பு இல்லப்பா, தாங்க.
ரெண்டு நாள் கழிச்சு நான் பேச போற கூட்டத்துல எம்எல்ஏ அறிவரசோட ஆளுங்க என்ன அடிக்கிறதுக்காகவும் என் கூட்டத்துல கலவரம் பண்றதுக்காகவும் வருவாங்க. அவங்களை தடுத்து நிறுத்தி நீங்க தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
அது எங்களுக்கு ரொம்ப சாதாரணம்.
எப்படி?
அன்னைக்கு நான் கூட்டத்துக்கே வரமாட்டோம்.
சும்மா இருப்பா, விஷயத்துக்கு வருவோம். கண்ணா பண்ணான்னு கூட்டத்துல விட்டு அடிக்கிறதுக்காக நூறு கோலி சோடா, எங்களுக்கு வீரம் வர்றதுக்காக விஸ்கில கலந்து அடிக்கிறதுக்கு பத்து ஸ்பென்சர் சோடா,
இருநூறு அழுகிற முட்டை அது அவங்க மூஞ்சில் அடிக்கிறதுக்கு, நூறு நல்ல முட்டை அது நாங்க உடைச்சு குடிக்கிறதுக்கு.
எல்லாம் ரெடியா இருக்கும்.
அட்வான்ஸ்.
இப்ப என்கிட்ட பணமா இல்ல.
உள்ள அண்டா இருந்தா எடுத்துவாங்க, நாங்க அடகு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க. ம்.
கொண்டா துரை, கடை அடிச்சிருவா, சீக்கிரம் போல வா. நன்னாரி சர்பத்துங்கோ.